சைபர் பாதுகாப்பு நடவடிக்கை நிலையத்துக்கு அரசு அங்கீகாரம், இருபத்தி நான்கு மணித்தியாலமும் இயங்கும் என்பதாக இன்னும் ஒரு செய்தி. அதிகரித்து வரும் சைபர் அச்சுறுத்தல்கள் மற்றும் அபாயங்களை குறைக்கும் நோக்கில் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வழிகாட்டுதலின் கீழ் ஒரு தேசிய சைபர் பாதுகாப்பு நடவடிக்கை நிலையத்தை மையத்தை நிறுவுவதற்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்திருக்கிறது. அரசாங்க நிறுவனங்கள் மற்றும் நிதி நிறுவனங்களை இலக்கு வைத்து நடத்தப்படும் சைபர் தாக்குதல்கள் அத்தியாவசிய சேவைகளை சீர்குலைக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிற நிலையிலும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச கூறுகிறார். இதுபோன்ற சம்பவங்கள் தனியார் மற்றும் உணர்திறன் மிக்க தரவுகள் கசிவதற்கு வழிவகுக்கும். அதே நேரம் தனிப்பட்ட பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு, பொருளாதார ஸ்திரத்தன்மை, பொது சுகாதாரம், நல்லாட்சி மற்றும் அரசு நிறுவனங்களின் மீதான பொது நம்பிக்கைக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புதிதாக நிறுவப்பட்ட நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படுவதோடு தொடர்ந்து கண்காணித்து அடையாளம் கண்டு சைபர் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும். அத்துடன் தீங்கிழைக்கும் மென்பொருள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத அணுகல் முயற்சிகளை கண்டறிந்து புகார் அளிப்பதற்கான வசதியை இது வழங்கும். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் தேசிய சைபர் பாதுகாப்பு நடவடிக்கை நிலையத்தின் சேவைகளை தொடர்ச்சியான அடிப்படையில் பெறுமாறு வழிகாட்டும் ஒரு முன்மொழிவுக்கும் அமைச்சரவை இவ்வாறு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என்பதுவே இந்த செய்தியாக அமையப்பெறுகிறது.